வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியுங்கிற தலைப்புல naam thamizhar katchi பொதுக்கூட்டங்கள் வந்து மாநிலம் முழுமைக்கும் நடத்தி வருது. மிக அண்மையில சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல பேரணி மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சோம். இப்படி திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வலியுறுத்தி போராட்டம், பொதுக்கூட்டம் அப்படின்னு தொடர்ச்சியா நாம முன்வைக்கிறோம். ஆனா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் எங்ககிட்ட இல்லை, இது மாநில அரசோட அதிகார பட்டியல இல்லை, இது மத்திய அரசின் அதிகாரம், அப்ப நீங்க மத்திய அரசுக்கு தான் கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில வந்து எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அதிகாரம் தான். தமிழ்நாட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதான் கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு, ஆந்திராவுக்கு, பீகாருக்கு, சத்தீஸ்கருக்கு, ஜார்க்கண்டுக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு, ராஜஸ்தானுக்கு எல்லாருக்கும். ஆனா இந்தியாவில பீகார், தெலுங்கானா, கர்நாடகான்னு பல மாநிலங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்குது. அங்கெல்லாம் சமூக நீதி அப்படின்னு பேசல, சமூக நீதி அமைச்சரவை, சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லல. மூச்சுக்கு முன்னூறு தடவை சமூக நீதி சமூக நீதினு எப்போதும் பேசிக்கொண்டே இல்லை. ஆனா அங்கெல்லாம் சமூக நீதியோட அடிநாதமா இருக்கக்கூடிய வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படுது. அருகாமையில தெலுங்கானாவில சாதிவாரி கணக்கெடுப்பு மிக அண்மையில் எடுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு இருபத்தொன்பது விழுக்காட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்த்தப்படுது. ஆனா திமுக அரசு மட்டும் திரும்ப திரும்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு அதையே சொல்லி ஒப்பேத்தி கொண்டிருக்கு. இப்ப நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நாள்ல தமிழக பட்ஜெட்டோட கூட்டத்தொடர் நான்காவது நாள் விவாதம் நடைபெற்றுச்சு. அந்த விவாதத்துல பாமகவை சேர்ந்த கோகா மணி அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து திமுக அரசு எடுக்கணும், தமிழ்நாடு அரசு அதை செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு பதில் சொன்ன அமைச்சர் மெய்யநாதன் வந்து மத்திய அரசு தான் அதை செய்ய முடியும், ஏன்னா அதிகாரம் அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னாங்க. இதுக்கு இடையில வந்து பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவரே சொல்றாரு, மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. இதுக்கு குறுக்கிட்டு அமைச்சர் சிவசங்கர் சொல்றாரு, இல்ல இல்ல இது வந்து மத்திய அரசு தான் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து velmurugan, பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் velmurugan வந்து அவங்க தெலுங்கானாவோட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்களே அதே போல நாம எடுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல அவருக்கு பேச வந்து அனுமதி மறுக்கப்படுது. இதற்கு முன்பாக, இந்த பேச்சுக்கு முன்பாக வந்து டிஎன்பிஎஸ்சியில வந்து வெளிநாட்டுக்காரங்களும் வெளிமாநிலத்துக்காரங்களும் பங்கேற்கலாம் என்பது போல அதிமுக ஆட்சி காலத்தை, ஓபிஎஸ் ஆட்சி காலத்துல வந்து அவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பேசுறாரு. அப்படி பேசுறப்ப அதிமுக காரங்க வந்து கூச்சலிடுறாங்க, இல்ல அப்படிலாம் இல்லை அப்படின்னு கூச்சலிடுறாங்க. கூச்சலிடுறப்ப அதிமுகவோட சட்டசபை எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் வந்து இந்த velmurugan அதிமுக குறித்து சொன்ன கருத்தை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. அது அவை குறிப்புல இருந்து நீக்கப்படுது. அது மட்டுமல்லாது வேல்முருகனுக்கு வாய்ப்பு வழங்கப்படாததால அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து சபாநாயகரை நோக்கி முன்னேறி போய் அந்த இடத்துல இன்னும் முழக்கம் போடுறாரு. சபாநாயகர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு, எனக்கு பேச நேரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதை பார்த்து கோபம் அடைஞ்ச ஸ்டாலின், velmurugan வந்து நல்லா பேசுவாரு, அதனால நான் அமைதியா உட்கார்ந்துருப்பேன், ஆனா இப்போ நடந்துகிட்டது வந்து அதிக பிரசங்கித்தனமா இருக்கு, அது வேதனை அளிக்குது, அவர் மீது சபாநாயகர் வந்து சபாநாயகர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. உடனடியா சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு, முதலமைச்சர் இப்படி எல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லை, முத முதல்ல அப்படி பேசுறாரு, ஒரு உறுப்பினர் பேசுறப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு வரைக்கும் முதலமைச்சர் சொன்னதே கிடையாது, முத முதலா முதலமைச்சர் அப்படி பேசுறாரு, நாங்க கடைசி எச்சரிக்கை வேல்முருகனை மன்னிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்படி சொல்ல இன்னைக்கு வந்து அவையில அப்படி முடிஞ்சிருக்கு. இதுல தனது அதிருப்தியையும் தனது அதிருப்தியை வந்து பயங்கரமா வெளிப்படுத்தியிருக்காரு velmurugan. என்னை பேசவே விட மாட்டேங்கிறாங்க, நான் வந்து நியாயமான கோரிக்கை தான் கேட்க போனேன், இப்ப ஆளுநர் வந்து உரையாற்றுறப்ப அவர்கிட்ட போய் முழக்கம் போடுறாங்கல்ல, அதே போல என்னோட கோரிக்கை முழக்கத்தை தெரிவிக்க தான் நான் சபாநாயகர் இருக்கையை நோக்கி போனேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து நான் வந்து அப்படி முழக்கம் விடுறப்ப அமைச்சர் சேகர் பாபு வந்து என்னை நோக்கி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத அப்படின்னு ஒருமையில பேசுறாரு, அப்படிலாம் பேசாதீங்கன்னு அவருக்கு சொன்னேன். சேகர் பாபு வந்து அதிமுகவிலிருந்து வந்தவங்கிறதுனால அதிமுக காரங்களுக்கு ஆதரவா செயல்படுறாரு அப்படின்னு சேகர்பாபு மீதும் velmurugan குற்றச்சாட்டு வைக்கிறார். இதுல வேல்முருகனோட அரசியல், அவரோட கட்சி அதெல்லாம் கடந்து நாம் பேச வேண்டியது சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது சரியான கோரிக்கை முழக்கம்தான். அதை எடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கே இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராஜஸ்தான்ல தேர்தல் நடக்குது மாநில சட்டமன்றத்துக்கு. அந்த தேர்தலின் போது காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த ராஜேஷ் கெலாட் அவர் சொல்றாரு, மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க நடத்திடுவோம், நடத்தி முடிச்சிருவோம் அப்படிங்கிறது. ராகுல் காந்தி சொல்றாரு, காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் முதலமைச்சர் சொல்றாரு, ராகுல் காந்தி சொல்றாரு, இங்க தெலுங்கானாவில் எடுக்கப்படுது, பீகார்ல எடுக்கப்படுது, கர்நாடகாவில் எடுக்கப்படுது, இந்தியாவோட பல மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு எடுத்துக்கொண்டிருக்கிற போது தமிழ்நாடு அரசு மட்டும் நாங்க எடுக்க மாட்டோம், எங்கிட்ட அதிகாரம் இல்லை, அதை மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னிடம் அதிகாரம் இருந்தும் அதிகாரம் இல்லைன்னு தட்டி கழிப்பது எந்த விதத்துல நியாயமானது? இது என்ன மாதிரி சமூக நீதி? இதுல அமைச்சர் சேகர் பாபுவா இருக்கட்டும், இல்லை இன்ன பிற அமைச்சர்கள் மெய்யநாதன், சிவசங்கரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இல்ல அதிகாரம் இல்லை, சாதி வாரி கணக்கெடுப்ப நாம் எடுக்க முடியாது, மோடி கிட்ட தான் கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதே பல்லவியை திரும்ப திரும்ப பாடுறாங்க. இதுல velmurugan வந்து எப்படி நடத்தப்பட்டார்னா உண்மையிலே அவமதிக்கப்பட்டாருன்னு சொல்லலாம். velmurugan அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அதிக பிரசங்கித்தனமா நீங்க நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் velmurugan மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி சபாநாயகருக்கு கோரிக்கை வைக்கிறார். இதுல ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கடந்து இவர் வந்து கூட்டணி கட்சி தலைவர் velmurugan, அந்த கூட்டணி தலைமை தாங்கிறவர் ஸ்டாலின். அப்ப கூட்டணி கட்சி தலைவரையே சட்டமன்றத்துக்குள்ள இப்படி நடத்துறாங்கன்னா, ஜனநாயக பூர்வமா இல்லாம இப்படி நடத்த இப்படி நடத்துறாங்கன்னா மற்றவங்களை எப்படி நடத்துவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல ஆஹ் கடலூர் மாவட்டம் ஆஹ் மங்களூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு அண்ணன் திருமா. திமுக கூட்டணியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு அண்ணன் திருமா. சட்டமன்ற உறுப்பினராகி ஐந்தாண்டு காலம் முழுமையா பதவியில இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணார். ஏன்னா திமுக தலித் விரோதமா செயல்படுது, தலித் மக்களை இழிவுபடுத்துன்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணார். அங்க என்ன சிக்கல்னா, அவர் விசிகாங்கிற கட்சியோட பொதுச் செயலாளராக இருந்து அன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனாலும் அன்னைக்கு உதயசூரியன் சின்னத்துல அவர் போட்டிட்டார். உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனா ஏறக்குறைய திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கணக்கு தான். இப்ப அதே நிலைமை தான் வேல்முருகனுக்கும். அவர் வந்து தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு தனி கட்சி வச்சிருந்தாலும், அந்த கட்சியோட நிறுவன தலைவராக இருந்தாலும், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தலைவர் அப்படின்னு அவர் சொன்னாலும், திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவோட இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் தான் அவர். ஏன்னா அப்படிதான் அந்த பிரமாண பத்திரத்துல இருக்கு. திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல நின்று velmurugan வெற்றி பெற்றிருக்காரு. அப்ப திமுகவோட கொரோனா என்ன சொல்றாரோ அந்த கொரோனாவோட கருத்துக்கு தான் velmurugan கட்டுப்பட்டாகணும். இது விதி. தன்னிச்சையா வந்து அவர் பேசலாம். ஆனா நாளைக்கு வந்து ஒரு வாக்கெடுப்பு, ஒரு மசோதா குறித்தான வாக்கெடுப்பு, ஒரு தீர்மானம் குறித்தான வாக்கெடுப்புன்னு வந்தா திமுக கொரோனா வந்து போட சொன்னா, வாக்கு போட சொன்னா வாக்கு போட்டு தான் ஆகணும் velmurugan. இல்ல போட முடியாதுன்னு அவர் எதிர்நிலைப்பாடு எடுத்தா அவர் மீது நடவடிக்கை பாயும். இதுதான் விதி. அப்ப அவரால திமுக கூட்டணி கட்சிக்குள்ள இருந்துகிட்டு, கூட்டணி கட்சியா இருந்துகிட்டு ஒரு கருத்தை முன்வைக்க முடியல, ஒரு கருத்தை ஜனநாயக பூர்வமா முன்வைக்க முன்வைக்க முடியல. அவரை முன்வைக்க விடாம திமுக கெடுபிடி பண்ணுது. துரைமுருகன் வந்து நக்கல் பண்றாரு, பல இடங்கள் நக்கல் பண்றாரு, கேலி பண்றாரு. சபாநாயகர் வந்து பேச விடாம தடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம velmurugan பேசினா கூட பேசின கருத்துக்களை வந்து அவை குறிப்புல ஏ ஏத்தாம நீக்கி விட்டுறாரு. இப்படிலாம் நடக்குது. இப்ப என்ன பண்ண போறாரு velmurugan? ஸ்டாலினே சொல்லிட்டாரு, அதிக பிரசங்கித்தனம், அவர் மீது நடவடிக்கை தேவைங்கிற அளவுக்கு அவமதிச்சிட்டார்.
அப்ப மான ரோசத்தோட அண்ணன் திரும்ப எடுத்தார்ல ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்துல, இனிமே வேண்டாம், நான் வந்து ஒட்டு மொத்தமா நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு. ஏன்னா இன்னமும் ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்கு, ஒட்டுமொத்தமா பாக்குறப்போ ஏழு எட்டு மாசம் தான் இன்னும் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு. அப்ப நான் வந்து மான ரோசத்தோட சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு அண்ணன் velmurugan சொல்ல போறாங்களா? இல்ல இல்ல நான் திமுக கூட்டணியில அங்க வைக்க மாட்டேன், வெளியேறேன், அங்க ஜனநாயக பூர்வமான வாய்ப்புகள் இல்லை, சட்டமன்றத்துல கூட ஜனநாயக பூர்வமாக கருத்தாடல் நிகழ்த்த அவங்க விட மாட்டேங்கிறாங்க, அதனால வெளியேற போறேன் அப்படின்னு அறிவிக்க போறாங்களா அப்படின்னு கேள்வி வருது. இப்ப ஒண்ணு, அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை என்னை இயங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லையா, இந்த ஜனநாயக பூர்வமான வாய்ப்பு இல்லாத இந்த திமுகவோட கூட்டம் இல்லை, நான் அங்க வைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் வெளியேறணும். இது ரெண்டுமே செய்யாம சகிச்சு கொண்டு திமுகவிலே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு இருப்பார்னா அதை பத்தி நம்ம நான் என்னன்னு சொல்றது? அப்ப மான ரோசத்தோடு சூடு சுரணையோடு இருக்க வேண்டிய தருணம் இது. அதுல velmurugan வைத்த கோரிக்கை நியாயமானது, அவருக்கு ஜனநாயக பூர்வமான வாய்ப்பு இல்லைங்கிறது உண்மை. அதை திமுக நடந்துகிட்டது கண்டிக்கத்தக்கது, மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுக்கு பிறகும் நான் திமுக கூட்டணிலாம் இருப்பேன், நான் வந்து தொடர்ச்சியா அதிலே இருப்பேன் அப்படின்னு அவரு போவார்னா எல்லாத்தையும் உதிர்த்துட்டாரு அப்படின்னு தான் பொருள். அந்த எல்லாம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும்.